எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன், அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலா ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது விஷயம் எனக்கு காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசி, துலா ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். துலா ராசி கால புருஷனுக்கு ஏழாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் துலா ராசியில சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சுவாதி முதல் நான்கு அட்சர பாதங்களையும், விசாகம் முதல் மூன்று அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த துலா ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட கடைசியில இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்கள் நல்ல ஒரு ஆதாயங்கள், நல்ல ஒரு ஏற்றம் காத்துட்டு இருக்கு. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. துலாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியா முதல் பகுதியும் சரி இரண்டாவது பகுதியும் சரி நல்ல ஒரு சாதகமான அமைப்புல இருக்க போது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதிரிய முதல் பகுதியில ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து வலுத்து உட்காந்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் பாத்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல போய் உட்கார போறார். நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம செவ்வாய் ஏழாம் இடத்துல உட்கார்றது வாழ்க்கை துணையாரால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை உண்டு பண்ணி கொடுக்கும். மனைவியால் ஒரு ஏற்றம், மனைவி வழியில சில நல்ல விஷயங்கள் கொடுக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கோபத்தையும் கொடுக்கும், தைரியத்தையும் கொடுக்கும், குருட்டு நம்பிக்கையும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். யாரையும் நம்பி கைமாத்த காசு கொடுக்கறது அதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். யாரு மேலேயும் குருட்டு நம்பிக்கை வைக்க வேண்டாம். அப்படி வச்சீங்கன்னா ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைந்திருக்கிறனாலையும் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். இருக்கிறத அப்படியே நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சிறப்பா இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரிங்க, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் சரிங்க, புதுசா எந்த ஒரு விஷயத்தையும் நுழைக்காம இருக்கிறத நீங்க அப்படியே மெயின்டைன் பண்ணினாவே கண்டிப்பா சிறப்பா வரும். அதோடு மட்டும் இல்லாம ஏழாம் இடம் அப்படின்றது அந்த நண்பர்களையும் நட்பு வட்டாரங்கள் குறிக்கின்ற இடம், சரிங்களா? ஸோ நண்பர்களால் ஒரு ஏற்றம், நண்பர்களால் ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பா உண்டு. குறிப்பா கூட்டு தொழில் செய்றவங்க அந்த கூட்டு தொழில நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் உண்டு பண்ணி கொடுக்கும் இந்த கிரகநிலைகள் அப்படின்னு சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாம குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்வை செய்யறது சிறப்பு தான்.
ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா தேடி வருங்க. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் இந்த காலகட்டம் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மறைமுகமான வழியில நல்ல லாபங்கள் கண்டிப்பா ஏற்படுங்க. இரட்டை வருமானம் சொல்லுவோம், சரிங்களா? ஒரு வேலை நீங்க செஞ்சுட்டு இருப்பீங்க, சைட்ல இன்னொரு ஒரு பிஸ்னஸோ அல்லது சின்னதா ஒரு இன்கம் வரதுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணீங்க பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப இரட்டை வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகளும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாத்திய இரண்டாவது பகுதியில செவ்வாயும் போய் எட்டுல மறைவார், சரிங்களா? இப்போ மறைமுகமான வழியில சில லாபங்கள் கண்டிப்பா உண்டு. சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலமா உங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டாருங்க. நாலாம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டாரு, ஓரளவுக்கு கம்ஃபர்டபுள் ஜோன்ல இந்த மாதம் நீங்க இருப்பீங்க. சுக்கிரனும் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார், சரிங்களா? அப்போ ரெண்டு சுபர்கள் வந்து ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள இருப்பீங்க இந்த காலகட்டத்துல. நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது, நிம்மதியா இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் செலவுகளும் உண்டு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? இன்னும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில புதன் ராசிக்கு பதினொன்னுல போய் உட்காருவார், சனியுடைய பார்வையை வாங்கியிருப்பார். அப்போ வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆவரேஜா நீங்க வந்து ஃபேமிலி லீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. நல்ல ஓரளவுக்கு வெளியே சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். ரொம்ப ஆஹா ஓஹோன்னு கிடையாதுங்க, ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆவரேஜான ஒரு லைஃப் லீட் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலவுகளும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். வருமானம் வரும், இன்னொரு பக்கம் செலவும் காத்துட்டு இருக்கும். ஏன்னா குரு ஒரு சுபகிரகம், சுபகிரகம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் பன்னெண்டாம் இடம் சொல்லப்படக்கூடிய புதன் அந்த வீட்டுக்கு பன்னெண்டுல மறையறதுனாலையும் கண்டிப்பா இந்த காலகட்டம் கொஞ்சம் செலவுகளையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பாங்க. இந்த தொழில் ஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது சிறப்பு, கூட ராசிநாதன் சொல்லப்படுகிற சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது மற்றொரு சிறப்பான ஒரு அமைப்பு. நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பா யாரெல்லாம் வந்து துலா ராசியில பிறந்து வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, முயற்சி பண்ற உங்களுக்கு உங்க முயற்சிக்கு தகுந்த நல்ல ஒரு வேலை கிடைக்கும், சரிங்களா? அப்ப வேலையை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் வேண்டாம். அதோடு மட்டும் இல்லாம வேலை இழந்தவங்க அல்லது வந்து இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாற்றம் செய்யலாம்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பு. அந்த வேலை சேஞ்சஸை மட்டும் இப்போதைக்கு தவிர்க்கிறது சிறப்பு. இந்த மாதிரி இரண்டாவது பகுதிக்கு பிறகு நீங்க செய்யறது ஓரளவுக்கு நல்லா வரும். அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனியும் பார்த்தீங்கன்னா வக்ரமா இருக்கார். அப்போ உழைப்புக்கு தகுந்த அந்த ஊதியம்ன்றது கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்ட சனாதிபதி, சரிங்களா? அவர் வந்து கொஞ்சம் பலம் இழந்த இருக்கிறனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொஞ்சம் கை நழுவி போகும். இந்த மாதம் கொஞ்சம் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா உழைக்கிறத விட உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஆனா ரொம்ப அதிகமா நீங்க எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிடலாம். ஓரளவுக்கு நான் எப்படி சொன்ன மாதிரி ஆவரேஜா நீங்க ஃபேமிலி லைஃப்பை லீட் பண்றதுக்கான வருமானம், ஒரு இன்கம் கண்டிப்பா கிடைக்கும்.
அதோடு மட்டும் இல்லாம சொந்தமா ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, கடன் வாங்கி அதனால ஒரு ஏற்றம் பார்க்கறது, கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறது, இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வரும். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆவரேஜான ஒரு ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். குறிப்பாக ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்வை செய்யறதுனால திருமண வயதில் இருக்கிற துலா ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணத்துக்கு முழுமையாக ஒத்துழைக்குங்க. மேரேஜ் பண்றதுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு டைம் தான் இந்த டைம். ஸோ நல்லபடியாக பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் வந்து விரயஸ்தானம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு சுப விரயம் காத்துட்டு இருக்கு. அந்த சுப விரயத்தை இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல ஒரு பேச்சு சாதுரியம் கிடைக்கும். பேசிய வந்து எல்லா காரியத்தையும் சாதிச்சுப்பீங்க. அதே மாதிரி குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் உங்க பேச்சின் மூலமே அந்த பிரச்சனையை சமாளிச்சு ஈஸியா நீங்க டேக்கிள் பண்ணி வெளியே வந்துடுவீங்க. அது மட்டும் இல்லாம கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பேச்சையே தொழிலாக கொண்டு செய்யறவங்க, டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அல்லது பேங்க் செக்டார்ல இருக்கிறவங்க, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அல்லது மெடிக்கல் ஃபீல்டு, யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்டு பண்ணி கொடுக்கும். செய்கின்ற வேலையில ஓரளவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஜோனுக்குள்ள வச்சுக்கோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வலுவா இருக்கார், புதனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வலுவா தான் இருக்கார் இந்த மாசத்துடைய முதல் பகுதியில. ஸோ இவங்க எல்லாருக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள வச்சுக்கோ அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்துல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மூலமா அதன் பிறகு ஒரு நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி கொஞ்சம் பலம் குறையிறது சிறப்பு தான். அதற்கடுத்து இந்த மாதம் குறிப்பா ரெண்டு நபர்ல நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து உங்க லைஃப் பார்ட்னர். சரிங்களா? இப்போ வாழ்க்கை துணையால் ஒரு நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அவங்களால ஒரு சில அனுகூலமான பலன்கள் காத்துட்டு இருக்கு. அல்லது அவங்களோட அட்வைஸ் நீங்க கேட்டு நடக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல ஒரு ஏற்றகரமான ஒரு காலகட்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? ஸோ அவங்களோட அட்வைஸ் நீங்க கேட்டு நடத்தீங்க அல்லது விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னாவே இந்த வாழ்க்கை சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் ரொம்ப வலுவா இருக்கார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை கொஞ்சம் நல்ல வலுவான அமைப்பு தாங்க. கண்டிப்பா உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்தை நீங்க செய்யும் போது கண்டிப்பா அந்த விஷயம் சரியாவே வருங்க. நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும், நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். அப்போ வாழ்க்கை துணையார் மேல நம்பிக்கை வைங்க, உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க, கண்டிப்பா எதையுமே உங்களால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்குன்னா அந்த சொத்து பிரச்சனை கொஞ்சம் தள்ளி போறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல அந்த குரு பகவான் மறைந்திருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டுல மறையும் போது கூட செவ்வாயும் சேர்ந்திருக்காரு. அப்ப கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதியில் ஏதாவது உடல் உபாதை வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி காலை பதினொன்று பதினைந்து மணி முதல் ஜூலை மாதம் நாலாம் தேதி மாலை நான்கு முப்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் சந்திரன் வந்து ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறையும் போது கொஞ்சம் மனக்குழப்பங்கள் கூடுதலா இருக்கும். ஏற்கனவே எட்டாம் இடத்துல செவ்வாய் குரு சேர்க்கை இருக்கு, கூட சந்திரனும் போய் சேரும்போது என்ன ஆகும்னா இந்த நாட்கள்ல தொழில் ரீதியா அல்லது வேலை நிமித்தமா ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கீங்கன்னா கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். அப்படி வேற வழியே இல்லை எடுத்தே ஆகணும்ன்ற பட்சத்துல இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் முருகர் வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்க ஒரு விஷயத்த செய்யும் போது ஓரளவுக்கு நல்லா வருங்க. ஏன்னா எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம், அந்த இடத்துல பத்தாம் அதிபதி மறையும் போது கூட ஆறாம் அதிபதியும் இருப்பார், சரிங்களா? ஸோ அதனால இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியா முக்கியமான முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். வேற வழியே இல்லாத பட்சத்துல கடவுள் வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு செய்யறது உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு அமைஞ்ச முடியுங்க. இந்த நாட்கள்ல முடிஞ்ச வரைக்கும் மனசை வந்து தெளிவா வச்சுக்கோங்க, எண்ணங்களை தெளிவா வச்சுக்கோங்க, குழப்பிக்காதீங்க. ஏன்னா குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து மனசை தெளிவா வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சிறப்பாகவே இருக்கும் இந்த நாட்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.